தொடக்க காட்சி நிகழ்ச்சியாளர் திரையில். வணக்கம், ஜாப் ஆஸ்பிரன்ஸ்க்கு வருகையூட். சமூக நலத்துறையில் வேலை தேடுகிறீர்களா? உங்கள் கனவு அரசு பணியை பெற இது ஒரு சிறந்த வாய்ப்பு. நாமக்கல் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் பாதுகாப்பு அலுவலர், கணக்காளர் மற்றும் சமூக பணியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. முழு விவரங்களுக்காக வீடியோவை முடிவு வரை பாருங்கள். நாமக்கல் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு பல்வேறு பணியிடங்களுக்காக விண்ணப்பங்களை வரவேற்கிறது. இப்போது அந்த வேலைவாய்ப்புகளை பற்றிய விவரங்களை பார்ப்போம். வேலைவாய்ப்பு விவரங்கள். இங்கே காலியிட விவரங்கள். பாதுகாப்பு அலுவலர், நிறையற்ற பராமரிப்பு, இரண்டு பணியிடங்கள். சம்பளம் இருபத்தேழாயிரத்து எண்ணூற்று நான்கு ரூபாய் மாதம். கல்வித் தகுதி சமூக பணியியல், சமூகவியல், குழந்தைகள் மேம்பாடு, மனித உரிமைகள், பொது நிர்வாகம், உளவியல், மனநல மருத்துவம், சட்டம், பொது சுகாதாரம், சமூக வள மேலாண்மை போன்ற துறைகளில் முதுநிலை பட்டம். M S Word, Excel, PowerPoint போன்ற கணினி திறன்கள் அவசியம். கணக்காளர் ஒன்று பணியிடம். சம்பளம் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு ரூபாய் மாதம். கல்வித் தகுதி வணிகவியல் அல்லது கணிதத்தில் பட்டம். கணக்கியல் துறையில் அனுபவம் மற்றும் டாலி மென்பொருள் பயன்படுத்தும் திறன் தேவை. சமூக பணியாளர் இரண்டு பணியிடங்கள். சம்பளம் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு ரூபாய் மாதம். கல்வித் தகுதி சமூக பணியியல், சமூகவியல் அல்லது சமூக அறிவியலில் பட்டம். எம்எஸ் ஆபீஸ் பயன்பாடுகளில் திறமை தேவை. அனைத்து பணியிடங்களுக்கும் வயது வரம்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதியின்படி நாற்பத்திரண்டு ஆண்டுகள். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சமூக பணியாளர் இரண்டு பணியிடங்கள். சம்பளம் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு ரூபாய் மாதம். கல்வித் தகுதி சமூக பணியியல், சமூகவியல் அல்லது சமூக அறிவியலில் பட்டம். எம்எஸ் ஆபீஸ் பயன்பாடுகளில் திறமை தேவை. அனைத்து பணியிடங்களுக்கும் வயது வரம்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதியின்படி நாற்பத்திரண்டு ஆண்டுகள். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சமூக பணியாளர் இரண்டு பணியிடங்கள். சம்பளம் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு ரூபாய் மாதம். கல்வித் தகுதி சமூக பணியியல், சமூகவியல் அல்லது சமூக அறிவியலில் பட்டம்.
எம்எஸ் ஆபீஸ் பயன்பாடுகளில் திறமை தேவை. அனைத்து பணியிடங்களுக்கும் வயது வரம்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதியின்படி நாற்பத்திரண்டு ஆண்டுகள். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.